Siragadikka Aasai new promo. மீனாவை பற்றி ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க விஜயா. ரோகிணி காஃபி போட்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. ஏய் ரோகிணி, என்னடி காஃபி இது, கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை, இந்த அளவுக்கு கேவலமாக இருக்குன்றாங்க. ஆண்டி எனக்கு போட தெரிஞ்ச மாதிரி தான் என்னால் போட முடியுன்றாங்க. ஏன் இந்த வீட்டில் அந்த வேலைக்காரி மீனா இருந்தாலே அவகிட்ட கற்றுக்க வேண்டியது, இவ்வளோ நாள் இங்கே தானே இருந்தா, கற்றுக்கிறதுக்கு என்ன உனக்கு அப்படின்றாங்க. மீனா கிட்டே ஆமாம் அந்த வேலைக்காரி கிட்ட தான்றாங்க. போதும் நிப்பாட்டுங்க அப்படின்ட்டு முத்து கத்துறாங்க. ஏன் பொண்டாட்டியை பார்த்து ஏன் முன்னாடி இவ்வளோ கேவலமாக பேசிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க என்னோட டைம் என் பொண்டாட்டியை பற்றி ஏதாச்சும் பேசுனீங்க நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்றாங்க. இந்த வீட்டுக்கு வேணும் உங்களுக்கு வேலைக்காரியா சொல்லுங்க அப்படின்ட்டு கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அவ என்னுடைய பொண்டாட்டி, முதல்ல என்னுடைய பொண்டாட்டிக்கு மரியாதை கொடுக்க கற்றுக்கோங்க, அதை விட்டு தேவையில்லாமல் அவளுடைய கேரக்டரை பற்றி கேவலமாக பேசுனீங்க அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்றாங்க. மீனாவை பற்றி என்ன சொல்கிறதுக்கு இருந்தாலே அது எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது, உங்கள் யாருக்கும் அந்த உரிமை கிடையாதுன்றாங்க. இன்னொரு டைம் வந்து என் பொண்டாட்டியை பற்றி ஏதாச்சும் நீங்கள் தரக்குறைவாக பேசுகிறத பார்த்தேன் அப்போ நான் சும்மா விட மாட்டேன்ட்டு முத்து விஜயாவை திட்டிட்டு போகிறாங்க. ச்சே, இவனை கொஞ்சம் கூட நம்பவே முடியல. ஒரு நேரம் நல்லா பேசுகிறான், மறு நேரம் பொண்டாட்டியை விட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறான், இவனை எப்படி தான் நம்புறது அப்படின்ற மாதிரி விஜய் புலம்பிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.